ஓ மகா கணபதியே போற்றி. இன்னைக்கு நம்ம விநாயகருடைய மிக புகழ்வாய்ந்த பாடல், கபிலர் அருளிய பாடல், இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடலின் 6. இந்த பாடலை நம்ம தினந்தோறும் பாட பாட நம்மளது வினைகளும் வேறிருக்கப்படும், நம்மளது ஆசைகளும் பூர்த்தி செய்யப்படும். ஆகவே இது மிகச்சிறந்த பாடல், நமக்கு தேவையான பாடல். விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான். விநாயக கடவுள் நம்முடைய வெவ்வினைகளை, கொடிய வினைகளை, வல் வினைகளை, நம்மை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற வினைகளை வேறறுப்பார். அந்த சக்தி விநாயகர் பெருமானுக்கு உண்டு. விநாயகனை வெவ்வினையை வேறறுக்க வல்லான். விநாயகனை வேட்கை தணிவிப்பான். நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில நிறைய ஆசைகள். அந்த ஆசைகள் உடனே பூர்த்தி ஆயிடுச்சுன்னா நமக்கு சந்தோஷம். இல்லை நமக்கு என்ன ஆயிடுது? ஏக்கம். அதுல மனசு ஒரு தளர்ச்சி, இன்னும் கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு சொல்லி அந்த மாதிரி விஷயங்களையும் பூர்த்தி செய்து நம்மளுடைய ஏக்கத்தை, வேட்கையை தணிவிப்பார் முருக பிள்ளையாரப்பன். எப்படி அவரால் அது முடியுது? அவர்தான் விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனமாம் தன்மையினால் அவரே விண்ணாகிய வானுலகத்துக்கும் மண்ணாகிய பூலோகத்துக்கும் தலைவன், நாதன். ஆகவே அவர் அதை நமக்கு செய்து கொடுப்பார். அவரை வணங்கும் பொழுது இந்த ரெண்டு விஷயங்களும் பூர்த்தி செய்து நமக்கு கனிய வைப்பார். கண்ணில் பணிமின் கனிந்து. இந்த பாடலை பாட பாட இந்த ரெண்டு விஷயங்களும் அவர் கண்டிப்பா பூர்த்தி பண்ணி நமக்கு அருள்பாலிப்பார். வேட்கை தணிவிப்பார். அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம், நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச உதாரணம் தான் முருகக் கடவுள் பரபிரம்மம். அவருக்கு ஒரு வேட்கை. என்ன வேட்கை? வள்ளியம்மாவை கல்யாணம் பண்ணிக்கணும் வேட்கை. அந்த காரியம் அவ்வளோ ஈஸியா முடியல. அது சுலபமா முடியாததுனால அவருக்கு வேட்கை. விநாயகரை கூப்பிட்டார். அண்ணன் யானையா போனார், உடனே சேர்த்து வச்சிட்டார். பரபிரம்மமாகிய முருகக் கடவுளோட வேட்கையையே பூர்த்தி செய்து தணிவித்தவர் பிள்ளையாரப்பன். ஆகவே வேட்கை தணிவிப்பார். நம்மளோட வேட்கையும் அவர் தணிவிப்பார் கண்டிப்பா. விநாயகனை வெவ்வினையை வேற இருக்க வல்லான். வெவ்வினையை வேற இருக்கிறதுக்கு ஒரு மிகச் சிறந்த உதாரணம் நம்ம விநாயக புராணத்திலிருந்தே பார்க்கலாம்.
தேவேந்திரன் மிக கொடிய வினையில சிக்குண்டு ரொம்ப கடுமையா அவஸ்தைப்பட்டான். அதுல இருந்து அவர் எப்படி தப்பிச்சார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். கௌதம முனிவர், அகலிகா தேவி, இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி, கேள்விப்பட்டிருப்பீங்க. அகலிகா அம்மாவோட பெருமையை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, பாற்கடல் கரையும் போது நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைச்சது. அப்போ வந்தவங்க தான் அகலிகா தேவி. அழகுக்கு இலக்கணம் பேரழகி. பஞ்ச கன்னிகள் இருக்காங்க, அதுல ஒருத்தர் அகலிகா அம்மா. அப்படின்னா அந்த அம்மாவோட பெருமை என்ன அப்படின்னு நமக்கு விளங்கும். அந்த அம்மாவோட பேரழகில இந்த இந்திரன் தேவேந்திரன் மயங்கி பெரிய தப்பு பண்ணிட்டான். அவன் என்ன பண்ணான்? சூழ்ச்சி பண்ணி சேவலா கூவி கௌதம முனிவரை காலையில குளிக்கிறதுக்காக வீட்டுல இருந்து வெளியே அனுப்பிச்சிட்டான். சூழ்ச்சி. அதுக்கப்புறமா தேவேந்திரன் கௌதம முனிவர் மாதிரியே மாறு வேஷம் போட்டுண்டு மாறு வேடத்துல கௌதம முனிவரோட குடிலுக்கு ஆசிரமத்துக்கு உள்ள வந்தார். அகலிகா தேவி வெளியே போன கணவர் திரும்பி வந்துட்டார் போல இருக்குன்னு. ஏன்னா தேவேந்திரன் வந்து கௌதம ரிஷி வேஷத்துல தான் வந்திருக்கான். ஸோ அவரே வந்திருக்காருன்னு நினைச்சு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கலந்துக்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து வெளியே போயிருந்த கௌதம மகரிஷி உள்ள வந்துடுறார். இதெல்லாம் கேள்விப்பட்ட புரிஞ்சின்ற மகரிஷி அகலிகைக்கு கல்லா போக கடவுள் சபித்தார். அதுக்கப்புறம் அந்த அம்மா ராமாயணத்துல ராமபிரானுடைய திருவடிகள் பட்டுதான் அந்த சாபம் விலக்கி கொண்டார். இந்த தேவேந்திரன் அந்த சமயத்துல பயந்துட்டு பூனையா வெளியே ஓடுறார். அதை பிடிச்சு நிறுத்தி மகரிஷி, கேவலம் ஒரு பெண்ணுக்காக ஆசைப்பட்டு உள்ள வந்துட்டு இல்ல, ஆகவே உன் உடம்பு ஃபுல்லா பெண் குறிகளாக மாற கடவுள்னு சாபம் கொடுத்தார். தேவேந்திரன் வெட்கப்பட்டு கூனி குறுகி ஓடி போய் தாமரை தண்டுக்கு உள்ள ஒளிஞ்சிட்டான்.
எப்படியாப்பட்ட கொடிய வினை பாருங்க, வெளியே போக முடியாது. அதுக்கப்புறம் தேவர்களும் தேவரோட குரு நவகிரகத்துல குருவா இருக்கார் பாருங்க, அந்த குரு பிரகஸ்பதி, அந்த குருவும் மறுபடியும் வந்து முனிவரை பார்த்து, மகரிஷியை பார்த்து, மகரிஷி மன இறங்கி விநாயகருடைய மந்திரத்தை சொல்லிக் கொடுக்கிறார். அந்த விநாயகரோட மந்திரத்தை அந்த குரு தேவேந்திரனை வெளியே கூப்பிட்டு, தேவேந்திரன் மறுபடியும் கூனி குறுகி வெளியே வர்றார். என்ன பண்றது? அந்த மந்திரத்தை சொன்ன உடனே அந்த பெண் குறிகள் மொத்தமா மாறி கண்களாக மாறி போச்சு. இப்ப தேவேந்திரனோட உடம்பு ஃபுல்லா கண்ணு. அதன் பிறகு தேவேந்திரன் மறுபடியும் அதே விநாயகர் மந்திரத்தை உபயோகப்படுத்தி தவம் செய்து விநாயகர் தோன்றி தேவேந்திரனுடைய முழு சாபத்தையும் விலக்கி விட்டார். சாப விமோசனம் கொடுத்தார் முழுமையா. இங்க நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த தேவேந்திரன் பட்ட வினைகள் இருக்க, கொடிய வினை, ஓடி ஒளிஞ்சுக்கிற வினை, உடல் குறுகி மனம் குறுகி, அதை விட கொடிய வினை இருக்குமா அப்படின்னு நினைச்சா இருக்காது. அவ்வளவு கொடிய வினை அது. அப்படியாப்பட்ட கொடிய வினையே தீர்த்து வைத்தவர் நம்ம விநாயகர் கடவுள். ஆகவே விநாயகர் வெவ்வினையை வேறறுக்க வல்லான். என்ன விதமான வெவ்வினையா இருந்தால் கூட வேறறுப்பார். எப்படி இவ்வளோ கொடிய வினையை தேவேந்திரனுக்கு வேறறுத்தாரோ, பரபிரம்மமாகிய முருகக் கடவுளுக்கு வேட்கை தணிவித்தாரோ, அதே போல இந்த பாடல் நம்ம பாட பாட நம்மளோட வினைகளையும் அவர் வேறறுப்பார், நம்மளோட வேட்கையாகிய ஆசையும் பூர்த்தி செய்து தணிவிப்பார். ஆகவே இந்த பாடல் மிகச்சிறந்த பாடல். நம்ம எல்லோரும் பாட வேண்டிய பாடல், பாடி பயன்பெற வேண்டிய பாடல். பாடுங்க. விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. தவறாம உங்க கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனை போடுங்க, எங்களுக்கு உதவியா இருக்கும். ஓ மகா கணபதியே போற்றி, எங்களது வினைகளை வேறறுத்து எங்களது வேட்கை தணிவிக்கும் முழு முதற் கடவுளே மகா கணபதியே போற்றி போற்றி போற்றி.